ஓம் முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் வடபழனி முருகனின் ஆண்டவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நாம் யாரை பாவம் என்று நினைத்தோமோ அவர்தான் நம் வாழ்க்கையில் நமக்கு நல்ல பாடத்தை கற்றுத் தந்திருப்பார். யாரையும் நம்பி ஏமாறுவதை விட கடவுளை தவிர இங்கு உலகில் யாரும் நல்லவர்கள் இல்லை என்று நாம் உணர்ந்தாலே போதும். கடவுள் நம்மை பற்றி யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். நம்மை பற்றி யாரிடம் சொல்லி விமர்சனம் செய்ய மாட்டார். இங்கு பொருளை நோக்கி ஓடும் இடமாக அமையப்பெற்றது. அருளாதாரத்தை விட பொருளாதாரமே இங்கு முக்கியம் என்று ஓடும் ஓட்டம் இங்கு அதிகமாக உள்ளதால் நாம் இறைவனை நம்பி நம் வாழ்க்கையை கடந்து செல்வோம். ஓம் முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வடபழனி தண்டாயுத பாணிக்கு அரோகர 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 அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.